உயிருள்ள அனைத்து ஜீவராசிகளும் தனித்தனி தனித்துவத்தை தன்னுள் தங்கச் செய்தும் தங்கியிருக்கும் தனித்துவத்தை அறியாமலும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றன. தன்னுள் தங்கியிருக்கும் தனித்துவத்தை ஒரு உயிரினம் அறிந்து கொண்டாலும் சரி, அறியாமலே இருந்தாலும் சரி, தனித்துவம் தனித்துவம்தான். இதில் மாற்று கருத்து ஏதும் இல்லை. அன்றாட தேவைகளுள் ஒன்றான உணவு கூட இன்றி தவிக்கும் மனிதர்களுக்கு மனமுவந்து உதவியாக நிறைய உணவுகளை வைத்திருப்பவர் கரம் நீட்டி உதவினால் பிறகு பசியில் இருக்கும் மனங்களுக்கு பசியும் ஆறும், மனமும் ஆறுதலடையும். இந்த ஒரு செயலால் தன்னால் இயன்றதை தந்து உதவிய மனங்களுக்கு என்ன பலன் என்று கேட்டால் மனநிறைவு மற்றும் ஆத்ம திருப்தி. இதை எவ்வாறு உணர இயலும் என்று கேட்டால் உதவும் மனப்பாங்கை கொண்ட மனங்களுக்கு கிடைக்கவிருக்கும் மனநிறைவை முன்னதாகவே அறிய முடியும். கடமைக்கென்று ஒரு நபர் உதவியை புரிந்தால் உதவியை பெறுபவர் எளிதில் உதவி புரியும் மனம் கடமைக்கென்று உதவுகிறது என்று அறிந்து கொள்வர். கடமைக்கென்று உதவுவதால் உதவியை பெறுபவர் பலனை அடைய மாட்டர் என்று எந்த அர்த்தமும் இல்லை. பலனானது கிடைக்கத்தான் செய்யும். ஆனால் உதவி புரிபவர்க்கு பலன் கிடைக்க வாய்ப்பில்லை. அரை மனதுடனோ அல்லது கடமைக்கென்று உதவி புரிபவர்களுக்கு மனநிறைவு, ஆத்ம திருப்தி ஆகிய மகத்துவங்கள் கிடைக்க வாய்ப்பே இல்லை. விருப்பமே இல்லாமல் கடமைக்கென்று மட்டும் உதவியானது நிகழ்ந்தேறும். பசி கொடுமை மற்றும் உடல் வலியுடன் இருக்கும் மனமானது பசியானது ஆறவும் உடல் வலியானது நீங்கவும் தான் ஆசைப்படும். இந்த ஒரு காரணத்தால் தான் இயன்றவர்களிடமிருந்து இயன்றது கிடைக்கும் என்று இல்லாத மனங்களானது நினைக்கும். இது ஒரு இயற்கையான செயல் என்றே கூற வேண்டும். தன்மானம், கௌரவம் ஆகிய குணாம்சங்களை கொண்ட மனங்களும் பசி கொடுமையால் கௌரவத்தையும் தன்மானத்தையும் ஏன் தன் சுயமரியாதையையும் இழக்க வாய்ப்பு அதிகம் உள்ளது. ஏன் என்றால் பசியை போக்கும் உயிர் சத்தான உணவானது கிடைக்காததால். தன் சுயமரியாதையையும் தன்மானத்தையும் இழந்து யாசிக்கும் கொடுமையைப் போன்றதொரு இழிவான நிலை இந்த அகிலத்தில் வேறேதும் இல்லை. இந்த நிலைக்கு உயிர் வாழும் மானுட ஜீவராசிகள் அனைவரும் காரணம் என்றே கூற வேண்டும். இது எவ்வாறு என்று கேட்டால் அன்றாட தேவைகளை அதிக அளவிலான விலையை கொடுத்து நிறைய பணம் வைத்திருப்பவர் வாங்கிவிடுவர். உடல் ரீதியான மற்றும் ஆசை அளவிலானவற்றுக்கு எப்பொழுதும் பூமியில் இருக்கும் இயற்கை வளங்கள்தான் தேவைப்படும்.
தேவைப்பட்டும் தேடப்பட்டும் எப்பொழுதும் இருக்கும். தீர்க்க தரிசன ஆற்றல் அளவில் தெளிவுடன் இருக்கும் மனமானது நிச்சயம் தேவைக்கேற்ற அளவிலான வளங்களை மட்டும் எடுத்து கொள்ளும். இது போன்றே ஒவ்வொரு உயிரினங்களும் நினைத்தால் பிறகு வறுமை, தட்டுப்பாடு, பசிக்கொடுமை, கையேந்தும் கொடுமையான நிலை வருவதற்கு வாய்ப்பே இருக்காது. ஒவ்வொரு உயிரினங்களுக்கும் வளங்கள் என்பது பூமியில்தான் இருக்கிறது. வேறு கிரகங்களில் இருந்து பூமிக்கு வளங்களானது வந்திறங்குவதில்லை. பூமியில் இருக்கும் வளங்கள் அனைத்தும் பூமியில் இருக்கும் வளங்கள்தான். வேறு எந்த ஒரு கிரகத்திலும் கிடைக்காத அரிய வளங்களாக இருப்பனவற்றை பேணி பாதுகாக்கும் கடமை ஒவ்வொரு உயிரினங்களுக்கும் முக்கியமாகும். தேவையான உணவை உட்கொண்டும் தேவையான அளவிற்கு மட்டும் உறக்கத்தை எடுத்துக்கொண்டும் தாகத்திற்கான நீரை மட்டும் பருகியும் அளவுக்கு அதிகமாக வளங்களைச் சேர்க்காமல் அளவான வளங்களை மட்டும் உபயோகித்து வாழ்ந்தால் அதி உத்தமமான செயலாகும். தீர்க்க தரிசன ஆற்றலாகப்பட்டது மனதை தெளிவுபடுத்தி நல் சிந்தனையை வளரச் செய்து நிதானத்தோடு செயல்களை நிகழ்ந்தேறச் செய்தும் அனுக்ஷணமும் எல்லா உயிரினங்களின் நலன் ஒன்றை மட்டுமே மனதில் நிறுத்தும். தன்னை போன்றுதான் மற்ற உயிரினங்களும் என்ற இரக்க குணம் ஏற்படுகையில்தான் பிறர் நலனையும் தன் நலன் போன்றே காக்க வேண்டும் என்ற எண்ணம் உதயமாகும். இந்த இரக்க குணத்தை கூட தீர்க்க தரிசனமே தெளிவாக தெரிவுறுத்தும். இரக்க குணம் ஏற்படுவதற்கு சுயநலத்தை சிதறியோடச் செய்ய வேண்டும். சுயநலத்தை விடுத்து மனதில் பொதுநலத்தை பதித்து செயல்களை செவ்வனே தனது திறனுக்கு ஒன்றியவாறு செய்தால் ஒரு மானுடப் பிறவிக்கு மற்றொரு மானுடப் பிறவி உதவியாக இருப்பதாக மட்டுமல்லாமல் நீண்ட நாட்களுக்கு உயிர் வாழும் ஆயுளையும் பெற்று தனது சக இனத்துடனும் மற்ற ஜீவராசிகளோடும் இணைந்தே நெடுநாட்களுக்கு பயணிக்கும். பொதுநல எண்ணமும் இரக்க குணமும் உடைய மனதிற்கு அன்றாட தேவை கூட இல்லாமல் தவிக்கும் மனங்களின் துன்பத்தை மனமாற உணர இயலும். இந்த அவல நிலைக்கு சுயநலமும் தீய எண்ணம் மற்றும் தீய குணமுடைய மனங்கள்தான் காரணம் என்பதும் இந்த நல் மனதிற்கு நன்கு புரிந்திருக்கும். இருப்பவர்களிடமிருந்து நிறையவற்றை அபகரிக்க வேண்டும் என்று யாசிக்கும் மனமானது நினைக்காது. இருப்பவர்களிடமிருந்து நிறையவற்றை வாங்கிவிட்டு இருப்பவர்களை இல்லாதவர்களாக ஆக்க வேண்டும் என்றோ மனதை புண்படுத்தி சங்கடத்திற்குள்ளாக்க வேண்டும் என்றோ அரை வயிற்று சோறுக்காக யாசிக்கும் நெஞ்சம் நிச்சயம் நினைக்காது. பசிக்கொடுமை மற்றும் உடல் பிணியினாலேயே இந்த நெஞ்சங்கள் இவ்வாறு நடந்து கொள்ளும். இல்லாதவர்கள் நிச்சயம் இல்லாதவற்றை மற்றொரு இல்லாதவர்களிடமிருந்து இறைந்து நிற்க மாட்டர்.
இருப்பவர்களிடமிருந்து ஏதேனும் கிடைக்க வாய்ப்பு உண்டு என்றுதான் தனது தன்மானம், கௌரவம் ஆகியவைகளை விடுத்து நம்பிக்கை ஒன்றினை மட்டுமே கையில் எடுத்து யாசித்தாவது வாழ்ந்து விடலாம் என்ற நம்பிக்கை ஒன்றை மட்டுமே வைத்து செயல்படுவர். இது போன்ற மனங்களுக்கு சரியான வேலை மற்றும் திறனுக்கு ஒன்றிய வேலைக்கு ஏற்ற ஊதியம் மட்டும் கிடைத்தால் இயற்கை வளங்கள் முதலில் பாதுகாக்கப்பட்டு பூமியானது செழிப்பாகும். இது எவ்வாறு என்று கேட்டால், ஒன்றுமே இல்லாத நிலையிலிருந்து படிப்படியாக வளர்ச்சி பாதையில் நடைபோடும் மனம்தான் இல்லாமல் இருக்கும் கொடுமையை அறிந்து இல்லாமல் ஆக்கும் செயலினை செய்யாது. காக்கும் பொறுப்பு ஒன்றை மட்டும் கையில் ஏந்தி கண்ணியத்துடன் இந்த மனங்கள் நடந்து கொள்ளும். ஆசையானது கட்டுப்பாட்டிற்குள் இருந்து அத்தியாவசிய தேவைகளுக்கு மட்டும் அதிகப்படியான முக்கியத்துவம் தந்தாலே இந்த அகிலமானது பூஞ்சோலையாக மாறிவிடும். பொன்னான நேரத்தை வீணாக்காமல் அளவான ஆசையுடன் நிறைவேற்றி காண்பிக்கக்கூடிய தேவைகளை நிவர்த்தி செய்து வாழ்வதே அதி உத்தமமான வாழ்வாகும். இந்த வாழ்க்கை வாழ்ந்தால் ஆயுள் அதிகரிக்கும், ஆனந்தமானது அளவாக கிடைக்கும்.